So hey guys, welcome to the channel. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பில்லுக்கு சில ட்ராயிங்ஸ்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம். சில ட்ராயிங்ஸ்லாம் அவனுக்கு என்னென்ன ட்ராயிங்ஸ்லாம் தெரியுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதானே?
எனக்கு மரம் வரைய தெரியும். நைட்டா எப்படி வரைஞ்சேன்னு தெரியுமா? அழுக வந்தேன்.
மரம் வரைய தெரியுமா? வேறு என்ன வரைய தெரியும் உனக்கு?
அவ்வளோதான் வரைய தெரியும்.
அவ்வளோதான் வரைய தெரியுமா?
இந்த ட்ரீ ட்ரீயாக போட்டுருவேன்.
சரி, ட்ரீ வரைய தெரியும். ஸோ இது மாதிரி அவனுக்கு ட்ராயிங்ஸ்லாம் சில இது சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ பில்லுக்கு நான் ஒரு அண்ணனாக மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சராக இருக்க ஆசைப்பட்றேன்.
ஒரு சாரா இருக்க மாதிரி
சாராக இருக்க ஆசைப்பட்றேன். சார்லாம் என்னென்ன பண்ணுவாங்க? அடிப்பாங்க, அப்போ கம்பு துரத்துவாங்க.
கம்பு வச்சுக்கிட்டு துரத்துருவாங்க.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் உனக்கு சில நல்லதெல்லாம் அண்ணன் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா ட்ராயிங் கிளாஸ் தான் பில்லுக்கு. என்ன பண்ணலாம்?
டிராயிங்கு
ட்ராயிங் வரையலாமா? ஸோ ட்ராயிங் வரையலாம். சரி பில்லு, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா உனக்கு பிடிச்ச ட்ரீலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ட்ரீனா என்ன?
மரம்.
மரம். சரி, மரம் வர பார்ப்போம். வரைஞ்சி அண்ணன்கிட்ட காமிக்கணும் நீ.
ஐயோ வரைய தெரியலையே,
ஏன் மறந்துட்டியா? என்னென்ன வரையலான்னு பார்ப்போம். இங்கிட்ட கேமராவில் கேமராவில் வந்து வர. ஆ ஆ அப்படி இல்லை, இங்கே வச்சு வர, அப்போ தான் தெரியும். இல்லை, ட்ரீ வரைஞ்சிட்டியா?
வரைஞ்சிட்டேன்.
ஆ, சூப்பராக வரைஞ்சிட்டியா? எங்கள் காமிங்க பார்ப்போம்.
சூப்பராக இருந்துச்சு.
அதாவது உங்கள் ஊரில் இதுதான் ட்ரீ என்ன? ஆ, இதானே ட்ரீ.
ம்
சூப்பராக வரைஞ்சிருக்கேடா. இந்த ட்ரீ எங்கே வளரும்?
ஏ நான் ஹார்ட் வரைவேன்.
இல்லை இல்லை, இந்த ட்ரீலாம் எங்கே வளரும்?
ஒரு காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ளே. யாருமே பார்த்ததில்லை இது, நீ மட்டும் தான் பார்த்துருக்க, அதனால தான் வரைஞ்சிருக்க இதை. ஆ,
இந்த இந்த நம்ம வீட்டில் வேப்பக்குளம் இந்த அது இது.
அது இதெல்லாம் இருக்கட்டும். இப்படி தான் மரம் இருக்குமா? ஆ, இந்த மரத்தை நான் பார்த்ததே இல்லையேடா.
ஆ
இந்த மரத்தை நான் பார்த்ததே இல்லையே.
சரி நான் ஹார்ட் வரைவா?
ஹார்ட்டு வரைகிறியா? சரி, இந்த வயசுலேயே ஹார்ட்டா? வர வர ப்ளே பை ஆக போகிறானோ. ஹார்ட் வரைஞ்சிட்டியா? குட்டி குட்டியாக வரைகிற, பெருசாக வரடா.
சரி இதுக்கு மேலே எப்படி வரைய முடியும்?
ஹார்ட் வந்துட்டு லைட்டாக கோணலாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி கொடு.
இதுதான் அவங்க, இதுதான் பில்லு, இதுதான் பில்லோட ஹார்ட்டு, பார்த்துக்கோங்க.
கோணல எழுதாம நல்லா எழுதுறேன்.
ஆ, இதானடா
கூட கோணல எழுதாம அப்படி எழுதுறேன் இப்படி எழுதுறேன்னு போட்டு பாடாப்பட்டு எழுதுற.
ஹார்ட்டு ஸ்ட்ரைட்டாக வர. பில்லு வந்துட்டு ஹார்ட்டு மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிட்டான். இந்த இருக்குது, இந்த இருக்கா, இதுதான் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக பில்லு வரைஞ்ச ஹார்ட்டு. ஸோ தம்பி நல்லா ஹார்ட்டு வரைகிறாரு. தம்பி நல்லா இப்போயே ஹார்ட் வரைகிறாரு. கூடிய சீக்கிரத்தில் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு அதிகமா? ஆ, சரி சரி. பில்லு நீ ஃபிஷ்ஷு வரடா பார்ப்போம். ஃபிஷ்ஷுனா என்ன?
மீன்.
மீனா?
ம்
இங்கிட்ட இருந்து வர, அப்போ தான் கேமராவுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பில்லு ஃபிஷ்ஷை வரைஞ்சி முடிச்சுட்டான். அந்த ஃபிஷ்ஷை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் ஃபிஷ் எப்படி இருக்குது அப்படின்னு. என்ன ஃபிஷ்ஷு காலெல்லாம் இருக்குது? ஆ, ஏன் கால் இருக்குது மீனுக்கு?
ஆமாம், நான் வரைஞ்சேன்.
அதான்டா, மீன் கால் இருக்குமா அப்போ?
ஆமாம்,
ஆ, காலை வச்சு தான் நடந்து போகுமா மீன்? சரி, மீன் எதில் வளரும்?
ஒரு கடல்ல கடல்ல
கடலில். சரி, மீனை தூக்கி வெளியில் வச்சா அது உயிரோடு இருக்குமா?
உயிரோட இருக்கும். ஆனால் தண்ணியில் போட்டால் அது வாட்டுக்கு மிதக்கும்,
மிதக்கும். வெளியில் வச்சோம்னா
உசுறு போயிடும்.
உசுறு உசுறு போயிருமா?
ம்,
கோழியை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டால் என்ன ஆகும்?
அது வாட்டுக்கு செத்துரும்.
செத்துரும். இதெல்லாம் உனக்கு யாரா சொல்லி கொடுத்தா?
இந்த பசங்க, இந்த கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு, இந்த பாய்ஸ் ஃப்ரெண்டு,
ஆ, எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்களா? சூப்பரா சூப்பரா. அப்பா நீ ரொம்ப அறிவாக இருக்க.
இங்கே இங்கே வர இங்கே வருவே.
இது என்னது? போச்சு, ஹாட்டு ஹாட்டாக போடுறான். அம்மா கிட்ட அடி வாங்க போகிறான். அறிவாக இருக்கிறனால தான் மீன் கால் வரைஞ்சிருக்க. ஆ, ஓ சூப்பரா சூப்பரா, நல்லா அறிவாக இருக்கேடா. சரி பில்லு, லாஸ்ட்டாக உன்னை என்ன வரைய சொல்லலாம்னா, காக்கா வரைய தெரியுமா? தெரியாது. அப்போ புற
இந்த சிங்கம், இந்த டைகர், இந்த டைகரு, லயனு, கோழி அதெல்லாம் வரைய தெரியாது.
ஆ ஆ ஆ தெரியாது. சரி, அப்போ கோழி.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது, பெரிய பிள்ளைகளுக்கு தான் தெரியும்.
ஓ, நீ சின்ன பிள்ளையா? சரி, அப்போ கோழி வரைய தெரியாது உனக்கு. அப்போ கோழி குஞ்சு வரைய தெரியுமா? ஆ, சிங்கம் வரைய தெரியாது உனக்கு. சிங்கத்தோட குட்டி வரைய தெரியுமா? தெரியாது. அப்போ உனக்கு என்னதான் தெரியும்? லாஸ்ட்டாக ஒரே ஒரு டயக்ராம் வரைஞ்சிட்டு போ.
எதுவுமே தெரியாது.
சரி, சூரியன் வர.
சூரியன் சன்லைட்டா?
ஆ, சன் சன் வர. ஆ,
பிக் சைஸா
ஸ்மால் சைஸாவா?
ஸ்மால் சைஸாவா?
நீங்கள் வந்துட்டு வரைங்க, அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் பிக்கா ஸ்மாலா அப்படின்னு. இது வந்துட்டு சன்லைட் ஆக்கும். ஆ, ஏண்டா இது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம், சன்லைட் மாதிரி தான் இருக்கு.
சன்லைட் மாதிரி இருக்கா? நீனே சொல்லு, உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா?
இல்லை,
இல்லை, அதனால தான் இப்படி வரைகிற. சரி பிள்ளை, இதாண்டா லாஸ்ட்டு. அண்ணே மூஞ்சி வரைய தெரியுமா? அண்ணன் அண்ணன் மூஞ்சியை நல்லா வரைவியா?
ஆ வரைய தெரியும். ஆ,
எங்கே வர பார்ப்போம். என் மூஞ்சி வரைய தெரியுமா? ஏய், யாரா சொல்லி கொடுத்தா? எல்லாரும் பார்த்துக்கோங்க, இதுதான் என் மூஞ்சி. சின்ன கண்ணு, ஷார்ப்பான நோஸு, கோணலான வாய். அப்புறம் என்ன மூஞ்சி இது?
ஜாய் மூஞ்சி.
ஜாவி மூஞ்சியா இது? நான் இப்படி தான் இருக்கேனா?
ஆமாம்,
ஆ, அண்ணே அழகா இருக்கேன்லடா. அண்ணே அழகா இருக்கேனா என்ன?
அழகா இருக்கு. ஆனால் வாய் மட்டும் லிப்ஸ்டிக் போட்டுருக்கு.
லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்கா அண்ணனுக்கு? இப்போ அண்ணனுக்கு மூஞ்சியில் என்னென்ன நல்லா இல்லை?
வாய், நோஸு, கண்ணு, ஐஸு, முடி.
வாய், ஆ ஆ ஆ எதுவுமே நல்லா இல்லையா? உனக்கு பிடிக்கலையா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
மொட்டை போட்டு நும்ல இருக்கடா.
எனக்கு மொட்டை பண்ணும் போல இருக்கா உனக்கு? மொட்டை போட்டால் நல்லா இருப்பேனா? அப்பயும் நல்லா கேவலமாக இருப்பேனா அண்ணே?
சரி, இதுக்கு மேலே பேசுனா என் மானம் போச்சு, என் மரியாதையும் போச்சு, கொஞ்சம் நஞ்சம் இருந்த என் மூஞ்சியில் உள்ள அழகும் போயிடுச்சு. இப்படி இவனை வீடியோ எடுத்தா இதுக்கு மேலே போதும், நிப்பாட்டிக்கலாம். உன்னைய வரைய சொன்னது என்னோட தப்பு தான். அது லேஸ் பாக்கெட்டை வைடா, அப்புறமா சாப்பிட்லாம்.
அதே பசிக்குதா, ஏன்டா அப்படி பாடப்பட்டு பாடுத்துற?
இரு அண்ணன் தரேன் உனக்கு. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
டாட்டா பாபாய்.
அப்போ அண்ணன் உண்மையிலே அசிங்கமாக இருக்கணா?
இல்ல.
ஆ சும்மாவா? சரி பார்க்கலாம், பாய்.